வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இன்றைக்கி வந்து நான் யாரை பற்றி பேச போகிறேங்கிறது உங்கள் எல்லாருக்குமே முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். அதன் அடையாளமாகத்தான் நான் கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு வந்து உட்காந்துருக்கேன். நான் கருப்பு போட்டேனாலே அது ஒரு கண்டன குரல் அல்லது ஒரு துக்கமான ஒரு இது, இல்லை ஏதாவது ஒரு என்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறதோ இல்லை என் தரப்பு நியாயத்தை தெரிவிக்கிறதுக்காகவோ தான் இந்த கருப்பு ட்ரெஸ்ஸை நான் போடுவேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் இருக்கிற மன வேதனை எப்படி இருக்குன்னு சொன்னால் அதை விவரிக்க வார்த்தைகளே கிடையாது. ஒரு தாயை பிரிஞ்ச ஒரு மகனுடைய தவிப்போடையும் ஒரு பசுவை பிரிந்த தாய் பசுவை பிரி பிரிந்த ஒரு கன்றோட மனநிலையோடையும் தான் உங்கள் முன்னால் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன தவறு செஞ்சேன், பிரச்சனை யாருக்கும் யாருக்கும், நான் முழுக்க முழுக்க இந்த வீடியோ வந்து மெர்சிமாவுக்காக மட்டும்தான் அந்த வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். மெர்சிமா இதை பார்ப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது, <clears throat> நேற்று நைட்டே வந்து பத்து மணி லைவில் நான் வந்து எல்லார் முன்னாலேயும் உங்களுக்கு மெர்சிமாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அவங்க ஒரு சூப்பர் சாட்டு போட்டு ஒரு விஷயம் எனக்கு வந்து கமாண்டாக போட்டாங்க. அதாவது நீங்கள் பேசுகிறத ஸ்டாப் பண்ணுங்க, இதனால் வந்து எனக்கு மனக்குறைவும் தரக்குறைவும், ஏதோ அதோடைய அர்த்தம் என்னங்கிறது நான் புரிஞ்ச அளவுக்கு <clears throat> நான் சொல்கிறதா இருந்தால் எனக்கு வந்து உங்களால் வந்து பேர் கெட்டு போகுது, இதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு புரியலை. அதோடைய அர்த்தம் என்னங்கிறது எனக்கு புரியலை. இவ்வளோத்துக்கும் நான் வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசினேன். யாருக்காகவும் வந்து மெர்சிமாவுக்காக பணத்துக்காகவோ அவங்க எனக்கு செலவு பண்ணுறாங்க, சட்டை எடுத்து கொடுக்குறாங்க, எனக்கு பண உதவி செய்கிறாங்க, அதுக்காகவோ நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எப்பயுமே பேச மாட்டேன். பண உதவிங்கிறது அவங்கள்ட்ட நான் வாண்டடாக நான் கேட்கவும் மாட்டேன். என்னுடைய தரப்பை நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதில் உண்மையாக பொய்யாங்கிறத நீங்கள் யோச யோசனை பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் எனக்காக அந்த ஃபோனை சைலண்டில் போட முடியுமா? நான் படு டென்ஷனில் இருக்கேன், அப்புறம் வேறு மாதிரி நான் கத்தி விட்டுருவேன். நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன இவ்வளவு நேரம் ஃபோன் வந்துச்சா? அதாவது பணத்துக்காக நான் பழகுறவன் கிடையாது. எனக்கு வந்து சூர்யா கூட அவங்களுக்கும் சூர்யாவுக்கும் பிரச்சனை அப்படிங்கும்போது யாராலையுமே மனசில் அடங்கொக்கா சும்மா நில்லு, இது ஒரு ஸ்டாண்டு மயிருன்னு சொல்லிட்டு இதை வேற நீ வச்சுக்கிட்டு கடுப்பை காட்டிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? ஆ? ஒரு ஸ்டாண்டு எவ்வளோ வரப்போகுது? எண்ணூற்றம்பது ரூபா ஒரு ஸ்டாண்டு, ஆயிரம் ரூபா கூட கிடையாது. அதை ஒன்று வாங்கி வைக்கிறதுக்கு துப்பு இல்லை. அது லொடக்கு லொடக்கு லொடக்குன்னு கீழே கீழே இறங்கிக்கிட்டே கிடக்கு. தனியங்களா? சரி, ஒரு விஷயம் ப்ளோவா பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் ஊடால ஊடால அப்படியே இறங்குது. நான் ரப்பர் பேண்டை போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கேன். மெண்டலுக நல்ல வாயில வருது கருமம். நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், என்னை பேசவே விடாம இப்படி தடுத்துக்கிட்டே இருந்தா நான் என்னத்தை சொல்றது? நான் இதை எப்படிதான் இப்ப நிப்பாட்டுறது? நான் என்னங்க சொன்னேன்? அதாவது நல்ல வாயில் வந்துடும் எனக்கு. தாண்டி நிற்கவும் மாட்டேங்குது, ஒன்று நக்கவும் மாட்டேங்குது கருமம். இங்கே வர கீழே கீழே இறங்குனா நான் எப்படி வீடியோ பேசுறது? கொஞ்ச நேரம் எனக்கு சமணம் போட்டு உட்காந்து விட புடி புடியே ஸ்டாண்டை.
என் டெய்லி உங்க அம்மா வீட்டுக்கு போறீங்களா? எத்தனை நாள் சொல்லிக்கிட்டேன் வாங்கிட்டு வாங்க.
நான் இப்போ அங்கே தான் போகலான் இருந்தேன். நான் நம்ம வேறு வேறு இடத்துக்கு போக வேண்டியதுனால அதை நான் நிப்பாட்டிட்டு இப்போ
ஆ ரொம்ப பத்து நாளா சொல்றேன், வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா வாங்கிட்டு வாங்க. கையே
நிப்பாட்டு. அதை நீ என்ன திருகுனாலும் நிற்காது, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணு. இல்லை வேறு ஏதாவது புது ரப்பர் பேண்டை போட்டு அந்த இடத்துல கட்டு. ஐயய்யா, இதுக்கு பேர் நம்மெல்லாம் செலிப்ரிட்டியா? வெக்கமே இல்லாமல் நம்மெல்லாம் சொல்கிறது நிற்கிதா?
பேசு பேசு பேசு.
சரி போ. என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேங்கிறதே மறந்துட்டேன். பணத்துக்காகவும் இப்போ வேறு எதுக்காகவும் அந்த அம்மா கிட்ட ஐயய்யே திருப்பியே இறங்குதுப்பா கீழே.
நீ முதல்ல வார்த்தை பேசு.
நிற்க நிற்கிதான்னு பாருப்பா, நிற்கலைன்னா வாப்பா திருப்பி இரு சொல்ல வர்றது.
நான் சொல்லவா, நீ வந்து பேச வந்ததே இப்படி பேசுனா பே கேட்கறவங்களுக்கு அது அவமரியாதையா இருக்காடா?
ஆ இறங்கிக்கிட்டே இருக்குல்ல, திருப்பிலாம் பேச மாட்டேன் போ.
திருப்பி பேசு முதல்ல இருந்து.
சும்மா சும்மா எனக்கெல்லாம் அப்படிலாம் பேச வராது. நான் அதை கட் பண்ணுற வேலையும் எனக்கு பிடிக்காது. நின்னா நிற்கிது, நிற்காட்டினா அப்படியே கீழே இறங்குனா நான் தரையோட போய் கீழே உட்காந்து கூட பேசுகிறேன். விடுங்க பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும். என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? பணத்துக்காகவும் வேறு எதுக்காகவும் நான் உங்ககிட்ட பேசலை, பழகலை. ரெண்டாவது, இதே லைவு சுமி ஆறு மணி லைவு நான் முடித்ததுக்கப்புறம் ஏழரை மணிக்கே எட்டு மணிக்கே லைவ் போட்டு சுமி பேசிச்சு. அப்போ அவங்க எதிர்ப்பு குரலை கு கொடுக்கல. அவங்களுக்கு ஒரு சூப்பர் சாட்டு பண்ணியோ இல்லை வந்து எதுக்காக அப்படி பேசுகிறீங்க சுமின்னோ என்னை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லலை. அதே மாதிரி சூர்யா ஒம்பது மணி லைவு பேசினான். அப்பையும் வந்து அந்த அம்மா வந்து சூர்யா எதுக்காக நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, பேசாதீங்க என்னைய பற்றி அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பர் சாட்டு போட்டும் சொல்லலை. ஆனால் நான் நைட்டு பத்து மணி லைவில் அந்த அம்மாவை பற்றி மிகவும் பெருமையாகவும் நல்ல விஷயந்தான் பேசுகிறேன். எதுவுமே வந்து ஏன்பா அப்படி தேவையில்லாமல் நீ பண்ண சூர்யா, எதுக்கு அந்த அம்மா எவ்வளோ உதவி செஞ்சுருக்கு உனக்கு, ஏன் நன்றி மறந்து இப்படி பேசுன அப்படின்னு சொல்லியும் எனக்காக செலவு பண்ணதையும் எனக்கு செலவு பண்ணதை வந்து வெளியே அவங்க சொல்கிறது கிடையாது, சுட்டி காட்டினது கிடையாதுன்னு சொல்லியும் பெருமையாக தான் பேசினேன். அவங்கள பற்றி எந்த இடத்துலையுமே வந்து ஒரு தரக்குறைவாகவோ இல்லை வந்து எதுவுமே பேசலை. அப்படி இருக்கும்போது எனக்கு சூப்பர் சாட்டு பண்ணி என்னைய பற்றி பேசாதீங்க, இதோட நிப்பாட்டுங்க, நீங்கள் பேசுகிறதுனால எனக்கு வந்து மன அழுத்தமாகுது, எனக்கு வந்து என்னுடைய புகழ் குறையுது அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து என்னால் ஏற்றுக்கிற முடியலை. நான் வந்து ஒரு சில விஷயங்கள் ஓப்பனாகவே உங்ககிட்ட பேசுகிறேன். எனக்கு மெர்சியை வந்து இன்னும் ஒரு தாயாக தான் நான் நினச்சேன். எங்கள் அம்மா தான் வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம, இப்போ எனக்கு மெர்சிமா வந்து எவ்வளவோ பணம் போடுவாங்க. அப்போம்லாம் வந்து நான் அம்மா உனக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு, அண்ணே விடுங்கண்ணே, இதே வந்து நான் வந்து எனக்கு ஒரு கஷ்டமோ நஷ்டமோ வராது, ஆனால் அப்படி வந்தால் ஒரு அண்ணனா நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அந்த இடத்துல தானே உங்களை வச்சு பார்க்குறேன், நான் எதையும் பிரதிபலனை எதிர்பார்த்து உங்களுக்கு செய்யலைனே அப்படின்னு சொல்லி என்னை சமாதானப்படுத்தும் ஒன்று. ரெண்டாவது, தன்னுடைய அண்ணன் இறந்து போன ஒரு அண்ணன், அவருடைய ஸ்தானத்தில் என்னைய வச்சு அந்த அம்மா பார்த்துச்சு. அண்ணே எனக்கு ஒரு அண்ணன் இருந்தார், அவர் இறந்துட்டாருன்னே, அவரை மாதிரி தானே நீங்கள் இருக்கீங்க, அதே எண்ணத்தில் தானே உங்ககிட்டயும் நான் பேசுகிறேன், எங்கள் அண்ணனுக்கு நான் என்ன செய்வேன்னு அந்த இதை தானே நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி எனக்கு பல தடவை சொல்லியிருக்கு. இதில் நான் பண்ண ஒரே ஒரு மிஸ்டேக் என்னென்னா, காலையில் அவங்க சொல்கிற என் மேலே சொல்கிற குற்றச்சாட்டை நான் சொல்லிடுறேன். சூ சூர்யா வந்து உட்காந்து மெர்சிமா கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க போல். ரெண்டு பேரும் வந்து பேச்சு வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து அங்கே எய்த்தாப்பில் உட்கார்ந்துருந்ததாகவும், நான் அதை வந்து பார்த்தும் பார்க்காம கண்டுக்கிறாம கண்டும் காணாத மாதிரி போனதாகவும், எங்கள் அண்ணனாக இருந்தால் அப்படி போயிருப்பாரா, ஒரு தங்கச்சியை கூட கூட பிறக்காத தங்கச்சின்னு என்னைய சொல்கிறாரு, சொல்கிறவர் ஒரு இடத்துல என்னை வந்து அவங்க அப்படி பேசும்போது என்கிட்ட தான் பேசுகிறாங்க நல்லா தெரியுது, அந்த இடத்துல என்னை வந்து அவங்க பேசும்போது விட்டு கொடுக்காம என் தங்கச்சி ஏன் இப்படி பேசுறேன்னு சொல்லி கேட்கலாமே, ஏன் கேட்காம அவர் பார்த்தும் பார்க்காத மாதிரி போனாரு அப்படிங்கிறத என் மேல வச்ச குற்றச்சாட்டு, முதல் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு நான் முதல் பதில சொல்லிக்கிறேன். அதாவது என்னன்னா, அந்த இடத்துல நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்குங்கிறது எனக்கு கடவுள் மேல ஆணையா தெரியாது. நான் எப்பயும் போல நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவ வழக்கம் போல சொல்றது தானே, சுமிக்கு வந்து நீங்க சுமி கூட பார்த்து பழகுங்க, பல தடவை சொல்லியிருக்கா. என் முன்னாலேயே உட்காந்துக்கிட்டு சுமியை நம்பாதீங்க, சுமி வந்து உங்களையுமே இதே மாதிரி ஏதாவது நாளைக்கு வந்து அதோடைய தேவைகள் நிறைவேறின உடனே உங்களை கலட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னையவே இந்த பாண்டிச்சேரி விஷயத்துக்கு கூட தான் கூப்பிட்டுக்கிட்டு திரிஞ்சா. கட் அதாவது கட்டின புருஷன் கூட பார்க்காம ஒரே கட்டில்ல என்னைய படுக்க வச்சு அவ பார்த்தவ. அப்படி இருக்கும்போது அவளுடைய தேவைகளுக்காக தான் மகனுக்கு ஒரு பிரச்சனைன்னு மட்டும் தன் தேவைக்காக அவரை வந்து என்னன்னாலும் கூட கார்லேயே வர்றது, என்னைய பக்கத்துல ஒரே ரூம்ல வந்து படுக்க சொல்றது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணினவ. அவ வந்து சுயநலவாதி. அவளுக்காக நீங்க எதுவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு போகாதீங்க, நாளைக்கு உங்க மூஞ்சிலே அவ கரையை பூசிடுவா அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை சுமியை பத்தி சூர்யா பேசுனது என் காதுபடவே கேட்டிருக்கேன். நான் தனிப்பட்ட முறையில் அதுக்கப்புறமா போய் அந்த அம்மா கிட்ட என் லைவ் ஆர்டிஎல் லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் விளக்கம் கொடுப்பேன். ஏம்மா சூர்யா பேசுனதை நீ எதையும் மைண்டில் வச்சுக்கிறாத, என்ன இருந்தாலும் எனக்கு என் மனைவி தான் முக்கியம், நீ செய்கிறத நீ செய்யு, நான் இல்லை ஒரு குடும்ப தலைவனா. இப்போ அவங்களும் யோசிப்பாங்கல்ல, ஒரு எனக்கே பல தடவை சொல்லியிருக்காங்க, அண்ணே நான் வந்து சுமிக்கு சப்போர்ட் பண்ணுறதை நான் என்றைக்குமே நிப்பாட்ட மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம், ஒரு குடும்ப தலைவனாக அந்த வீட்டுக்கு வந்து ஒரு ஆம்பளை கிடையாது, பெரிய பையன் இருக்கான், அவனுக்கு வந்து பொறுப்பு கிடையாது. ரெண்டாவது அவங்க அம்மா மேலே பல விஷயங்கள்ல அவனுக்கு வெறுப்பு தான் இருக்குது. பல தடவை வந்து நீங்களே சொல்லியிருக்கீங்க, சுமியும் சொல்லியிருக்கு. சுமி வந்து உங்ககிட்ட சொல்லும், என் மையன் இந்த மாதிரி வந்து என்னை அடிக்கிறேன், என்னை வந்து கேமரா ஸ்டாண்டை வச்சு அடிச்சு விட்டேன், இந்த காலில் தொடையில பாருங்க ரத்த கட்டுன்னு சொல்லி போட்டாவெல்லாம் எடுத்து வாட்ஸ்அப்லையும் உங்களுக்கு அனுப்புனதும் எனக்கு அனுப்புனதை நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக அந்த வீட்டுக்கு மகன் சரியில்லை. இப்போ தாய்க்கும் மகனுக்கும் உண்டான அந்த இதில் வந்து விரிசல் இருக்குது. அவன் வந்து ஒரு கொடூரமாக வந்து தாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்ட் தாட்டில் அவனை வச்சுருக்கீங்க. ரெண்டாவது, சுமிக்கு வந்து நான் இல்லை அப்படிங்கிறதுனால ஃபுல் சப்போர்ட்டு நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஃபுல் சப்போர்ட்டுங்கிறது நியாயமான சப்போர்ட். அதுக்காக உங்களை வந்து எல்லாத்துக்குமே ஏட்டு வச்சுட்டு அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரல. முழுக்க முழுக்க அவங்களுக்கு சுமிக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணுறீங்கிறது எனக்கு தெரியும். அந்த விஷயத்த சூர்யா சொல்லும்போது நான் உங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் வந்து லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் பேசி விளக்கம் கொடுத்துருவேன். அவள் என்ன பேசினாலும் கண்டுக்கிறாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி. அப்படித்தான் அன்னைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி என் மனசாட்சிப்படி என் தெய்வ தாய் இறந்து போன எங்கள் அம்மாவுடைய ஜவஹர் நிசா மேலே ஆணையாக சொல்கிறேன், அப்படித்தான் நான் நினச்சேன். ஏதோ ரெண்டு பேரும் கான்ஃபர் கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க. அது வந்து சுமியும் யாரோ ஒன்று சுமிக்கு தான் அந்த விஷயம் தான் போய்கிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சி தான் நான் எப்பயும் போல் போய் பல்லு விளக்கிட்டு சேவ் பண்ணிட்டு குளிக்க போயிட்டேன். நான் போயிட்டு வரும்போதும் அவங்க பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் தான் அப்பா வீடியோ அவங்க பேசுகிறத முடிப்பா, நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து பேசினேன். இதை வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. என்னாண்டு அண்ணே வந்து எய்த்தாப்பில் இருந்தும் பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி கண்டும் காணாத மாதிரி போனது எனக்கு சரியா படலை. எனக்கு வந்து எங்கள் அண்ணனாக இருந்தால், கூட பிறந்த அண்ணனாக இருந்தால் இப்படி ஒரு அவங்கள பேச விட்டு வேடிக்கை பார்த்துருப்பாரா அப்படிங்கிறது உங்கள் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு என் மனசாட்சிப்படி நான் சொல்லிட்டேன் பதில். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நான் எனக்கு இந்த விஷயம் நூறு பட என் காதுக்கு தெரியாது. நூறு நூறு சதவீதம் என் காதுக்கு தெரியாது. உண்மையிலேயே சொல்கிறேன். நான் பார்த்தது ஏதோ ரெண்டு பேரும் எப்பயும் போல் பேசுகிறீங்கன்னு தான் நினச்சேன். அது வந்து அவள் உங்களை கடுமையான வார்த்தைகளை திட்டுன வார்த்தை என்னங்கிறதும் எனக்கு தெரியாது. அதுக்காக அவள் பின்னால் வந்து எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவள் நான் சொன்னான் என்கிட்ட, நான் இப்படி இப்படி பேசிட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் அவளை நான் அடித்தது, அவளை நீங்கள் ரொம்ப பேர் நினைப்பீங்க நான் அடிக்க மாட்டேன், அவள் தான் என்னை அடிக்கிறா, சில நேரங்கள் தூக்கி போட்டு மிதிப்பா, இந்த தலையில் தோளில் தூக்கி காலை தூக்கி போட்டு வைப்பா அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் வந்து மாமா சொல்கிறாரு. ஆக அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் தான் வந்து சூர்யா கிட்ட அடி வாங்குவார் போல, அவங்கள கண்டிக்கிறதெல்லாம் கிடையாதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து சில நேரம் <clears throat> காமெடியாக அதை நான் நினச்சிக்கிட்டு போயிடுவேன். அவன் என்னை அடிக்கிறதெல்லாம் வந்து எனக்கு வலிக்கவும் செய்யாது, வலிச்சாலுமே அதை நான் காமெடியாக எடுத்துக்கிட்டு போயிடுவேனே தவிர அதை வந்து ரொம்ப இதாக கொண்டு போக மாட்டேன். ஆனால் நான் அடிக்கிற அடி மரண அடியாக இருக்கும், இரும்புத்தனமாக அடிப்பேன். அந்த மாதிரி தான் அவன் என்கிட்ட அடி வாங்கினான். அதை நான் பப்ளிக் மீடியாவில் சொல்ல முடியுமா? சொன்னால் அவளுக்கு தான் அசிங்கம், எனக்கு இது. அவள் அதை சொல்லக்கூடாதுன்ட்டான். நான் அன்றைக்கி எவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, எனக்கும் சூர்யாவுக்கும் நடந்த சண்டை என்னங்கிறது எங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும். அதனால தான் நான் சாயங்காலம் ஆறு மணி லைவில் முந்தா நாள் அவ்வளோ தூரம் நான் கொந்தளிச்சேன். என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது, சுமிக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, சூர்யாவுக்கும் எனக்கு மட்டுமே தெரியும். நீங்கள் நடந்து காலையில் பேசின விஷயம் மத்தியானம் சாப்பிட வரும்போதே அவள் அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டோம் மத்தியானம். அப்போ அவள் சொல்லிட்டா என்கிட்ட, நான் காலையில் மெர்சிமாவை அப்படி பேசிட்டேன், எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஓன்னு ஒப்பாரி வச்சா. சரக்கை போட்டால் தான் அவள் வாயிலிருந்து உண்மைலாம் வரும், அப்போ தான் அழுவா. சரக்கை போட்டுட்டு அழுதுகிட்டே என்கிட்ட சொல்லிட்டா, இந்த மாதிரி நான் காலையில் மெர்சிமா இப்படிலாம் கேட்டுட்டேன் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதா. அவள் சும்மா அதாவது அழுகு, அவள் சும்மா அழுக மாட்டான். ஆனால் அழுதானா ஏன் அழுகுறேன்னு சொல்லி காரணம் கேட்பேன், என்கிட்ட உண்மையை ஒப்பிச்சிருவா.
மனசுல உள்ள சொல்லிடுவா. அப்படித்தான் அன்னைக்கு மத்தியானம் உட்காந்து இங்கே சரக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு ரவுண்டு போனவுடனே மூணாவது ரவுண்டு அடிக்கும் போதே அவளுக்கு அழுக வந்துருச்சு. என்னன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி நான் மெர்சிமா அப்படி பேசிட்டேன் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன நடந்த விஷயத்த சொல்லுன்னு ஏ டு இசட் என்கிட்ட சொன்னான். அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட அடி வாங்கினது அன்னைக்கு கடவுள் மேலே ஆணையா எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலை. அந்த எல்லா சாமி மேலே சத்தியமாக சொல்கிறேன், பெரிய சண்டை தான் நடந்துச்சு. சண்டை நடந்து நான் வந்து சாயங்காலம் போய் அதே வேகத்தில் தான் ஆறு மணி லைவில் நான் என்னுடைய கண்டன குரலை தெரிவித்தேன். மெர்சிமா கூட என்கிட்ட இந்த காலைல கூட ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஏதோ ஒன்று போட்டிருந்துருப்பாங்க போல, நான் இன்னும் பார்க்கல என்னான்னு. அதில் கூட இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தான் ஊதி பெருசாக்குனீங்க, நீங்கள் தான் ஆறு மணி லைவில் வந்து இதை நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் தான் மொதல் ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் சுமி ஆரம்பிச்சு விட்டுட்டாங்க, பிரச்சனை அப்படி தான் பெருசாச்சு, நான் இதை பெருசாகவே கொண்டுகிட்டு போகலை அப்படின்னு சொன்னது. இதை பெருசாக கொண்டு போனது நீங்களோ நானோ சூர்யாவோ சுமியோ கிடையாது. நம்ம வந்து பேசுனது நான் என்னுடைய அந்த ஆதங்கத்தை கொட்டுன உடனே கமாண்டு போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இதை ஊதி பெருசாக ஆக்குனது. அதுக்கு காரணம் என்னன்னா நீங்கள் எங்களுக்கு செய்கிற உதவிகள். இவங்க எப்படா வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும், எப்படா வந்து இவங்களுக்குள்ள பிரிவு ஏற்படும், எப்படா இவங்க எல்லாம் மூணு பேரும் முட்டிக்கிட்டு சாவாங்க நாலு பேரும், இந்த அம்மா இருந்துக்கிட்டு எல்லாத்துக்குமே உதவி செஞ்சுக்கிட்டு இவன் குடும்பத்தையும் பார்க்குது, இவன் பொண்டாட்டிக்கும் எல்லாம் செய்யுது, இவன் வப்பாட்டிக்கும் எல்லாம் செய்யுது. அப்போ இவங்களை பிரிய விடாம வச்சிருக்கிறது யாரு? இந்த அம்மா தான். அப்போ இந்த அம்மாவை வந்து எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் நம்மளுக்கு அமையாதா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு வெறும் வாய்க்கு அவளு கிடைச்ச மாதிரி நான் சாயங்காலம் ஆறு மணி லைவ்ல பேசினேன்னா, அதுக்கடுத்து சுமி வந்து எட்டு மணி லைவ்ல பேசிச்சா, அதோட சூர்யா நைட்டு லைவ் போடலை. ஏன் போடலை? ஒம்பது மணிக்கு அவள் எப்பயும் லைவ் போடுவாள்ல, முந்தானா நல்லா கவனிச்சு பாருங்க, அவள் லைவ் வந்திருக்க மாட்டான். ஏன்னா பிரச்சனை அந்த விஷயம்தான் போய்கிட்டு இருந்துச்சு. இதை மெர்சிமா புரிஞ்சுக்கிறணும், எதுக்காக சூர்யா ஒம்பது மணி லைவ் வரல? ஆக அண்ணன் போய் அங்கே ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்காரு. ஆக உனக்கு நான் சப்போர்ட் பண்ணி தான் நான் பேசினேன் அந்த இடத்துல. உனக்காக ஃபுல் அண்ட் ஃபுல்லு என் தங்கச்சி எப்படி நீ பேசலாம், என் தங்கச்சி எப்படி நீ இந்த வார்த்தையை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி மத்தியானம் நடந்த அந்த அவ போதையில உளர்னதை நான் அன்னைக்கு பூரா அவளை வந்து சண்டை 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 சண்டைன்னு போட்டு அவளை சும்மாவே இருக்க விடலை. அப்பையும் ஒன்பது மணி லைவுக்கு முன்னாலேயும் சண்டை நடந்துச்சு, பிரச்சனை பெருசாச்சு, அவளை திட்ட அடிக்க. இது இதுல இருந்தே நீ புரிஞ்சுக்கிறணும். இது மெர்சிமாவுக்கு தான் நான் சொல்றேன். அன்னைக்கு நைட்டு ஒன்பது மணி லைவ் போடலன்னா என்ன அர்த்தம்? சண்டை நடந்துச்சு, உங்க அண்ணே உன் சார்பா நான் அவளை எதிர்த்தேன், குரல் கொடுத்தேன், அவளை அடித்தேன், தூக்கி போட்டு மிதிச்சேன், எல்லாமே நடந்துச்சு. ஆனா நீ வந்து நேற்று நாலு மணி லைவ்ல உட்காந்து ஒரு வார்த்தை சொல்லிட்ட, எங்க அண்ணன் எனக்காக வந்து பேசவே இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லைன்ட. கிடையவே கிடையாது. என்னைய வந்து உண்மையிலே நீ வந்து என் கூட பிறக்கலைங்கிறத தவிர முழுக்க முழுக்க என்னுடைய ரத்தமாகவும் என்னுடைய சதையாகவும் என் தாயும் உன் தாயும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். உனக்கு ஒரு அண்ணனா நீ தெரிஞ்சோ தெரியாமல் அண்ணே எங்கள் இறந்து போன அண்ணன் மாதிரி நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்ன காரணத்துக்காகவே நான் என் கூட பிறக்காத தங்கச்சியா பிறந்த தங்கச்சியாக தான் உன்னைய நான் பார்க்குறேன். என் தங்கச்சிக்கு ஒன்றுன்னா நான் சும்மா விட்டுருவேனா? அது யாராக இருக்கட்டும், பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, கூத்தியாளாக இருந்தாலும் சரி, வப்பாட்டியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய எதிர்ப்பு குரலை நான் கொடுத்தே தீர்வேன். அந்த வகையில் உனக்காக நான் சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்கேன். ஆனால் என்னை ஒரு நிமிஷத்தில் பத்து மணி லைவில் என்னை அசிங்கப்படுத்திட்டேன். எப்பயுமே நான் ஒரு மணி நேரம் லைவ் போடுறவன், உனக்கே தெரியும். நீ போட்ட கமாண்டோட நான் அப்படியே வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டேன். லைவை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் நான் அழுதேங்கிறது சூர்யாவுக்கும் எனக்கும் தெரியும். நான் நைட்டு பூரா தூங்கலை. கடவுள் மேலே ஆணையாக, என் தாய் மேலே ஆணையாக சொல்கிறேன். நைட்டு எத்தனை தடவை தெரியுமா எனக்கு தூக்கமே இல்லை. முழிச்சு முழிச்சு பிறண்டு பிறண்டு நான் படுத்துக்கிட்டே கிடந்தேன். ச்சே, நம்ம தங்கச்சி இப்படி வந்து ஒரு கமெண்டை போட்டு விட்டுருச்சே, சூப்பர் சாட்டை போட்டு அதில் வந்து என்னைய பற்றி பேசாதீங்க, என்னை என்னுடைய புகழை கெடுக்காதீங்க, என் தரத்தை கெடுக்காதீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்டை போட்டுருச்சே அப்படின்னு சொல்லி எவ்வளோ தூரம் நான் நேற்று கண்ணீர் விட்டேங்கிறது எனக்கு தான் தெரியும். அந்த வருத்தம் இன்னும் என்னை விட்டு போகலை. நெஞ்சு பாரமாக இருக்குது, உண்மையிலே சொல்கிறேன். இன்னொரு விஷயத்தில் இப்போ இந்த மொதல் ஒரு சொன்ன விஷயத்த பாதியில் மறந்துட்டேன், அதை இப்போ யோசிச்சுட்டேன் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு ஒரு நல்ல தாயாகவும் ஒரு தங்கையாகவும் நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, நான் ஏன் இப்போ வரைக்கும் வந்து காசு நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்கல்ல, யூடியூப்பில் வர்ற வருமானத்தில் கொஞ்சமாவது ஒதுக்கி வச்சு உங்களுக்குன்னு சொல்லி ஒரு மெடிக்கல் செலவு வரும், இல்லை ஒரு ஏதாவது பிரச்சனை வரும், சேர்த்து வச்சுக்கோங்கண்ணே. உங்களை சூர்யாவோ இல்லை சுமியோ இல்லை உங்கள் குடும்பமோ உங்களை பார்க்கறது டவுட்டு தானே, அப்படி இருக்கிறதுனால நீங்களே ஏதாவது ஒரு பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி எம்புட்டோ பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பீங்க, என் தங்கச்சிமாருங்க, என் மாப்பிள்ளைங்க. நான் அதெல்லாம் இப்போ வரைக்கும் சேர்க்காம, பணம்ங்கிறத ஒதுக்காம எல்லாத்தையுமே எப்பயும் போல செலவு பண்ணிக்கிட்டு ஃப்ரீயாக இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என் தங்கச்சி மெர்சிமா என் கூட இருக்கு. அந்த நம்பிக்கையில தான். எனக்கு நாளைக்கே ஏதோ ஒன்று ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும், ஒரு ஸ்ட்ரோக் வந்துருது எனக்கு, நான் போய் ஆஸ்பத்திரியில் படுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னைய தங்கச்சி வந்து ஒரு சாதாரணமாக வந்து விட்டுறாது. என்னைய வந்து அங்கேருந்து உடனே பிளைட்டு பிடிச்சி கிளம்பி வந்துடும். வந்து இல்லைன்னா ஏதாவது கார்லையாவது வந்து அண்ணனுக்கு என்னன்னு சொல்லி நான் பார்க்குறேன்னு சொல்லி கூடவே இருந்து எனக்காக எல்லா செலவையும் ஏற்றுக்கிறோம், எனக்காக அந்த அம்மா உசுருக்கு உசுராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. சப்போஸ் நாளைக்கு எனக்கு ஏதோ ஒன்று, இப்போ நான் சொல்லுவேன்ல என்னுடைய இறந்த காலம், அதாவது நான் சாவுற நேரம், அந்த நேரம் எனக்கு யார் வந்து என்னைய பாப்பா வப்பா அப்படின்னு சொல்லிலாம் நான் வந்து முந்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு அந்த கவலை இல்லாமல் இருந்துச்சு. நான் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், என் தங்கச்சி எனக்காக வந்து நான் இறந்து போயிட்டேன்னா ஒரு சாமியானா பந்தல் போடுறதுலேருந்து சேர் வாங்கி போடுறதுலேருந்து என்னைய கொண்டு போய் அடக்கம் பண்ணுற வரைக்கும் என் அண்ணனுடைய உடம்பு பக்கத்திலேயே உட்கா இருந்து என்னைய போய் எல்லா அந்த ஒரு நல்லடக்கம்னு சொல்லுவாங்க, கபர்ஸ்தான் குழிக்குள்ளே போய் இறக்குற வரைக்கும் எனக்காக ஒரு ரூபா கூட அடுத்தவங்களை செலவு பண்ண விடாம தன் தன்னோட சொந்த அண்ணன் இறந்தா என்ன பார்ப்பாங்களோ அப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற நினப்புல எனக்கு ஒரு கொம்பா, அதாவது எனக்கு ஒரு கிளையா, எனக்கு ஒரு உறுதுணையா என்றைக்குமே என் தங்கச்சி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினப்புல தான் இப்போ வரைக்கும் நான் எதையுமே சேமிக்கலை. ஒரு தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் நான் இருந்தேன். அதுதான் உண்மை. ஆனால் நேற்று நைட்டு இந்த மாதிரி அவங்க பேசுனது, உங்கள் நீங்கள் பேசுகிறதுனால எனக்கு வந்து என் புகழுக்கும் என்னுடைய இது களங்கமாகுது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம், நாளைக்கு நம்ம செத்தா நம்மளை தூக்கி போடுறதுக்கு யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்குள்ளே தோண ஆரம்பிச்சிருச்சு. சத்தியப்படி சொல்கிறேன், இதில் வந்து நான் வந்து பொய்யாவோ போலியாவோ கண்ணீர் விட்டேன்னா அந்த பாவம் என்னையே தான் சேரும். ஆண்டவன்கிட்ட நான் பதில் சொல்லுவேன். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், என் மனசாட்சிப்படி சொல்கிறேன், நம்ம செத்தா நாளைக்கு நான் என் தங்கச்சி இருக்கு நம்மளை தூக்கி போடும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அந்த ஒரு உறவும் என்னை இப்படி வந்து எத்தனை பேர் தெரியுமா என்னைய காரி துப்புனானுங்க. லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கமெண்ட் செக்ஷனை போய் பார்க்குறேன், அவ்வளோ பேர் என்னை வந்து மெர்சிமா உன்னைய கலட்டி விட்டுருச்சு, இனிமேல் மெர்சிமா வந்து அது அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு போயிடும், உனக்கு இனிமேல் நீ அனாதை புணந்தாண்டா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல ஒவ்வொருத்தனும் போடும்போது மனசு எனக்கு அவ்வளோ வேதனைப்பட்டுச்சு. இதை நான் சூர்யா கிட்ட கூட சொல்லலை. நான் காலையில் வரைக்கும் நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். கேளுங்க, இப்போ வரைக்கும் நான் என் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரல, அவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். ஆனால் நேற்று நைட்டு நடந்த விஷயத்தை நினச்சி நினச்சி நான் ஒவ்வொரு நிமிஷமும் நான் கதறி கதறி அழுதுருக்கேன். நான் படுத்து புரண்டு அழுந்தது எனக்கு தான் தெரியும். எனக்குன்னு இருக்கிற ஒரு உறவு, சரி நம்மளுக்கு நாளைக்கு ஏதாவது ஒன்றுன்னா அந்த பிள்ளை தான் வந்து பார்க்கும் எல்லாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் அந்த பிள்ளையும் வந்து என்னைய வந்து எல்லாரோடையும் நீங்களும் வந்து ஒரு சராசரி மனுஷன்தான் அப்படின்னு சொல்லி என்னை நினச்சதை என்னால் ஜீரணிக்க முடியல. சத்தியமாக சொல்கிறேன், நான் ஒரு உறவை வந்து நான் இழந்து தவிக்கிறேன். நான் வந்து யதார்த்தமாக இவங்க பேசின பேச்சு என்னங்கிறது தெரியாமல் தான் நான் போனேனே தவிர எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி போக மாட்டேன். எத்தனையோ விஷயங்களை நான் அவளை கண்டிக்கிறேன். ஆனால் நேற்று நாள் அந்த முந்தா நாள் நடந்த விஷயம் சத்தியமாக எனக்கு தெரியாது. தெரிஞ்சு நான் அப்படி போனேன்னு நினச்சா நான் அந்த ஆண்டவனுக்கு நான் பதில் சொல்லிக்கிருவேன். பக்கத்திலே உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இதை கண்டிக்காமல் நீங்கள் நீ உட்காந்துருந்தீங்கன்னே அப்படின்னு சொல்லி நீ மாத்திரம் நினச்சேன்னா அந்த பாவத்தை நான் சுமந்து அந்த கடவுள்கிட்டையும் உன் கர்த்தருக்கும் எங்கள் அல்லாவுக்கும் அந்த திருச்செந்தூர் முருகனுக்கும் நான் பதில் சொல்லுவேன். சத்தியமாக எனக்கு அது தெரியாது நடந்த விஷயம். இப்பயும் சொல்கிறேன், உண்மையிலேயே நான் வந்து உன்னை ஒரு நல்ல ஒரு தங்கச்சியாகவும் என் தாய்க்கு தாயாகவும் தான் நான் இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு தூரம் எனக்கு நேற்று நைட்டு அந்த ஒரு ஒரு சின்ன கமாண்டு எனக்கு வந்து அப்படியே, ஏன்னா நான் நினச்சி பேசுனதே வேற. சரி என்ன இருந்தாலும் அவங்களுக்குள்ள சண்டை, சூர்யாவுக்கும் மெர்சிமாவுக்கும் சண்டை, நம்மளுக்கும் உனக்கும் எனக்கும் சண்டை கிடையாது. நம்ம ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த நட்பு, அந்த உறவு தூய்மையான உறவு. நான் எப்பயுமே சொல்கிறேன், அந்த அண்ணன் தங்கைங்கிற உறவுலேருந்து நானும் துளி அளவு கூட உன் மேலே எந்த விஷயத்துலையும் நீ பேசினாலும் எவ்வளவோ விஷயங்கள் நீ பேசாத விஷயத்த கூட அவள் பேசினா மாதிரி கூட என்கிட்ட சொல்லியிருப்பாள். நான் எதையுமே நான் என் காதில் வாங்கினதே கிடையாது. பல விஷயங்கள் என் காதுக்கு வந்து நீ சொன்னதாகவும் சுமியும் என்கிட்ட பேசும்போதும் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, சூர்யாவும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் என் தங்கச்சியை நான் முழுசாக நம்புவேன். என் தங்கச்சி அப்படி பேசியிருக்காது அப்படின்னு சொல்லி நான் ஊண்டி அடிப்பேன். ஏன் அந்த பிள்ளை அப்படி சொல்லாது, அண்ணனுக்குன்னு உண்டான மரியாதையை அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லித்தான் நான் என்றைக்குமே ஊண்டி அடிப்பேன். நான் உன்னைய முழுசாக நம்பியிருக்கேன் எல்லா எவ்வளவோ விஷயங்கள்ல. ஆனால் நீ என் மேலே ஒரு துளி சந்தேகப்பட்டாலும் அந்த அண்ணன் தங்கைங்கிற உறவுக்கு ஒரு இழுக்கு தான் என்னைய கேட்டால். தயவுசெய்து என்னை அப்படி நினைக்காதீங்க. நான் அந்த மாதிரி ஆளும் கிடையாது. ஒருத்தவங்க மேலே நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஒருத்தவங்க மேலே நான் பாசம் வச்சுட்டா கடைசி வரைக்கும் அது பாசம்தான். அவங்க எனக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணாலும் நான் அதை கண்டுக்கிற மாட்டேன். எனக்கு எங்கள் அண்ணன் முக்கியம் அப்படின்னு சொல்லி நீ சொல்லியிருக்க பல தடவை. உங்களை பற்றி எத்தனையோ விஷயங்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்கண்ணே, ஆனால் நான் எதையுமே நம்ப மாட்டேனே, எங்கள் அண்ணே அப்படி நடக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட முத இருந்த அந்த ஒரு ஆணித்தரமான அந்த ஒரு ஆழமான ஒரு உறவுங்கிற அந்த சந்தேகமில்லாத தூய்மையான அந்த உறவு அண்ணன் மேலே வச்ச பாசத்தை தான் இப்போ நான் எதிர்பார்க்குறேன். இதே வந்து என்னை பற்றி யார் தப்பாக சொன்னாலும், உன்னை யார் தப்பாக சொன்னாலும் நான் எப்படி உன்னைய பற்றி எடுத்துக்கிறது இல்லையோ, என் தங்கச்சி அப்படி பேசியிருக்காதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேனோ, அதே பாசத்தை நீயும் என் மேலே வைக்கணுங்கிறது தான் என்னோட விருப்பம். இப்போ வரைக்கும் நான் எங்கள் தாய்க்கு அப்புறம் என் தாயாக இருந்தால் தான் எனக்காக நான் இறந்தா ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலும் ஏதோ எங்கள் அம்மா எனக்கு முன்னால் போய் சேர்ந்துருச்சு. எங்கள் அம்மாவுக்கு உண்டான பணிவிடையை நான் செஞ்சுட்டேன். எங்கள் அம்மா என் மடியில் எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்குங்கிறது எனக்கு தெரியாது. என் மடியில் எங்கள் அம்மாவோட அந்த கடைசி மூச்சு போனது எனக்கு ஒரு ஆண்டவன் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு நான் என் மூச்சை கொடுத்தேன். எங்கள் அம்மா வாயை திறந்து நான் ஊதி ஊதி மூச்சை கொடுத்து ட்ரை பண்ணேன் உயிர் கொண்டு வர்றதுக்கு. ஆனால் கடைசி நிமிஷம் அந்த அம்மாவுக்கு அந்த மூக்குல இருந்து அந்த அந்த சளியும் இந்த வாயில எச்சியும் ஒழுகுனதுக்கு அப்பந்தான் தெரியும், அப்போ தான் அந்த அம்மாவோட உயிர் பிரியுதுன்னு. என் கண்ணுக்கு நேராக கண்ணை வச்சு என் தாய் பிரிஞ்சாங்க. அந்த ஒரு பாக்கியம் எனக்கு எப்போ கிடைக்கணும்னா, நான் ஒரு சாவோட எல்லையில் இருக்கும்போது எனக்காக ஆஸ்பத்திரியில் வந்து அண்ணே உங்கள் உயிர் போக போது இனிமேல் காப்பாற்றவே முடியாது உங்கள் அண்ணனை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என் கண்ணு முன்னால் என் மெர்சி சகோதரி நிற்கணும். இதுதான் என்னோட ஆசை. என் கூட வந்து சூர்யா இருக்கிறா, சுமி இருக்கிறா, என் பிள்ளைங்க இருக்கிறாங்க, யார் வேணாலும் இருக்கட்டும், நீ வந்து நிற்கணும். அந்த கடைசி நிமிஷம் என் உயிர் போகிற நேரம் என் கண்ணு உங்கள் உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு தான் என் கண்ணே நான் மூடணும். என் கண்ணுடைய அந்த கருவிழி அப்போ தான் மூடணும். அந்த அளவுக்கு உங்கள் மேலே நான் உண்மையான பாசம் வச்சுருக்கேன். பணமே எனக்கு தேவை கிடையாது. பணத்துக்காக பழகிறவே நான் கிடையாது. எனக்குன்னு சொல்லி மனசாட்சி இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. நான் ஏன் வந்து தங்கச்சிங்க தங்கச்சிங்க அக்கான்னு சொல்லி உசுரா எல்லார் மேலே இருக்கேன்னா, எனக்கு கூட பிறந்தவங்க அக்காவோ தங்கச்சியோ யாருமே கிடையாது. அதனால தான் நான் உங்கள் எல்லாரையுமே தங்கச்சியாக நான் நினச்சி தினம் தினம் உங்ககிட்ட தான் உங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். அது பணம் கொடுக்குறவங்களா இருக்கட்டும் கொடுக்காதவங்களா இருக்கட்டும், என் தங்கச்சிங்க விஜயலட்சுமி விஜயா வாமா, சிக்காத்தகை மோகனாவா வாமான்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களையா அவங்கெல்லாம் எனக்காக பணம் கொடுக்கல, என்னை உசுருக்கு உசுராக நினச்சி என்னை வந்து பார்க்குறாங்க. அதை மாதிரி தான் உங்களையும் நான் பார்க்குறேன். மெர்சியவும் நான் அப்படி தான் பார்க்குறேன். பணம் கொடுத்தா தான் வந்து நட்புன்னு கிடையாது. பணம் கொடுக்காட்டினாலும் நீங்கள் எங்கள் எல்லாருமே எங்கள் உறவு தான். அப்படித்தான் உங்களை நான் நினைக்கிறேன். கூட பிற பிறந்த பிறப்பு இல்லாததுக்காக நீங்கள் எனக்கு ஏதோ இந்த யூடியூப்பில் வந்து ஒரு சொந்தமாக அமைஞ்சிங்க, உங்களுக்காக நான் இருக்கேன்.
எனக்கு வேற எதுவுமே வேணாம்மா. உண்மையே சொல்கிறேன், நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. அந்த ஒரு மணி நேரம் உங்ககிட்ட வந்து நான் பேசி அந்த ஒரு கலகலப்பாக போகிறதா, என் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கலாம், எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த ஒரு மணி நேரம் உங்ககிட்ட ஜாலியாக பேசுகிறதுல தாம்மா எனக்கு என் உசுறு இன்னும் அந்த உடம்புல போ போய்கிட்டு இருக்கு. வேறு எதுவுமே கிடையாதும்மா. புரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. தயவுசெய்து எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏதாவது தவறு பண்ணியிருந்தா மெர்சிம்மா உனக்கும் சொல்கிறேன், இந்த அண்ணனை வந்து நீ அப்படி நினச்சிருந்தா, அண்ணன் இருந்தும் பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டாருன்னு நீ நினச்சிருந்தா நீ மன்னிச்சிரு, சரியா?